Hello friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த நெல்லிக்காய் வச்சு ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு நெல்லிக்காய் இருந்தாலே போதும். பட் நான் இன்றைக்கி 2 நெல்லிக்காய் வச்சு பண்ணுறேன். ஏன்னா நம்ம இது கூட தேங்காய் சேர்த்து பண்ணுறோம், அதனால குவான்டிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே கிடைக்கும். ஃபஸ்ட்டு இந்த நெல்லிக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் உள்ள சீடை நீக்கி நெல்லிக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தயிர் நெல்லிக்காய் ரெசிபி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதை விட வேறு ஈஸியான ரெசிபி இருக்க முடியாதுன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு ஈஸி. இந்த மாதிரி நெல்லிக்காவை குட்டி குட்டி பீஸ்களாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு சீடு தேவையில்லை, ஸோ அதை தூர போட்டுடலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம நெல்லிக்காவை அரைச்சி தான் பண்ணணும். ஸோ நறுக்கின நெல்லிக்காய் அவ்வளோத்தையும் ஒரு பிளெண்டர் அல்லது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல்லிக்காயில் இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அடிக்கடி நம்ம சாப்பாட்டுக்கு எடுத்துக்கிட்டால் ரொம்பவே நல்லது. கொரோனா டயத்தில் பார்த்திங்கன்னா இந்த நெல்லிக்காய்க்கு ரொம்பவே கிராக்கியாக இருந்தது. சமயத்தில் நமக்கு கிடைக்க கூட செய்யாது, அந்த அளவுக்கு ரேட்டும் ரொம்ப பீக்கில் இருந்தது. இந்த நறுக்குன நெல்லிக்காய் கூட 2 பல் பூண்டு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, அப்புறம் ஒரு ஸ்பூன் போல் சீரகம், அப்புறம் கொஞ்சமாக துருவின வெள்ளை தேங்காய், அப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைப்பு ரொம்பவும் ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் ரொம்பவும் கொரகொரப்பாக இல்லாமல் நம்ம சட்னிக்கெலாம் எந்த அளவுக்கு அரைப்போமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துரு துருன்னு அரைச்செடுத்தாலே போதும். இப்போ இந்த அரைச்ச தேங்காய் விழுதை நம்ம லைட்டாக சூடு பண்ணணும். கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கடாய் அல்லது பேன் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த நெல்லிக்காய் தேங்காய் பேஸ்ட்டை அந்த கடாயில் தட்டி லைட்டாக சூடு பண்ணணும். தேங்காய் பேஸ்ட் ரொம்பவே கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக ஜாரில் தண்ணி ஊற்றி அதை அலசி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஜாஸ்தியாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சமாக அலசி ஊற்றினாலே போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கேஸில் வச்சு சூடு பண்ணணும். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் இந்த மாதிரி சுண்டி வர்றது வரையும் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல்லிக்காய் தயிர் கிச்சடி மாதிரி நெல்லிக்காய்க்கு பதில் வெள்ளரிக்காய், தடியங்காய், அதாவது வெள்ளை பூசணிக்காய்னு சொல்லுவாங்க சிலவங்க, அது, அப்புறம் வெண்டைக்காய், அப்புறம் அப்பளம் வச்சு கூட இந்த தயிர் கிச்சடி பண்ணலாம். நான் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணுறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் யூனிக்காகவும் இருக்கும். இப்போ இந்த தயிர் கிச்சடிக்கு கடுகு, கருவேப்பிலை, மிளகா வத்தல் தாளித்து கொட்டிக்கலாம். இந்த நெல்லிக்காவை நம்ம இப்படியே சாப்பிட முடியாது, இது கூட கொஞ்சம் தயிர் சேர்க்கணும். ஸோ சூடாக இருக்கும்போது தயிர் சேர்க்க முடியாது, அதனால் கொஞ்சம் ஆற விடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சமாக கெட்டி தயிர், அதாவது புளியாத தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். தயிர் சேர்த்த பிறகு எக்ஸ்ட்ராவாக உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல்லிக்காய் தயிர் கிச்சடி சாம்பார் சாதம், பருப்பு சாதம், அப்புறம் ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த நெல்லிக்காய் தயிர் கிச்சடி பண்ணுறதுக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. ஸோ சீக்கிரமாகவே பண்ணி முடிச்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.